வணக்கம் மகளே. பிக் பாஸ் இன்னைக்கு ஒரு தரமான சம்பவம் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ இன்னைக்கான ப்ரோமோ வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த சம்பவம் என்ன, ப்ரோமோ என்ன அப்படிங்கிறத பார்க்கறது முன்னாடி நிறைய ட்விஸ்ட்லாம் இருக்கு, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. ஸோ அது எல்லாத்தையும் பார்க்கறது முன்னாடி நீங்க நம்ம சேனல் புதுசா பாக்குறீங்க அப்படின்னா பிக் பாஸ் அப்டேட் அண்ட் ரிவ்யூக்கு மறக்காம வீக்கெண்ட் அப்டேட்டுக்கு நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட் அண்ட் சப்போர்ட்டா இருக்கும். ஸோ மறக்காம வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி வீடியோ பார்த்துட்டு உங்களோட கருத்துக்கள் இருந்தா கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க, சரியா? சோ முதல்ல நான் அப்பல இருந்து சொல்ற ஒரே ஒரு விஷயம் தாங்க, இந்த பிக் பாஸ் வீட்டை பொறுத்தளவுக்கு ஒருத்தர் எவ்வளவு பெரிய கெட்டவரா இருந்தாலும் சரி, வெளியில என்ன மாதிரி இருந்தாலும் சரி, அவரை வந்துட்டு எல்லாரும் சேர்ந்து கார்னர் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா ஓட் ஓட்டா இருக்கட்டும், மக்களுடைய ஆதரவா இருக்கட்டும், அது வந்து அந்த ஒருத்தருக்கு கார்னர் பண்றாங்க இல்லையா, மொத்தமா சேர்ந்து யாரை கார்னர் பண்றாங்களோ அவங்களுக்கு தான் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு தான் பாயிண்ட். சோ இதை தான் நான் வந்து முதல் நாள்ல இருந்து சொல்லிட்டு இருக்கேன். அவரை பாட்டுக்கு நீங்க பேசாம விட்டா கூட அவரே வந்து பாத்தீங்கன்னா வெளியே போயிருவாரு. தேவையில்லாம நீங்க போய் அவரை அடிச்சீங்கன்னா கண்டிப்பா அது இப்படிதான் நடக்கும் நான் வந்து சொல்லியிருந்தேன். ஸோ மக்களோட மனநிலையில நான் கரெக்டா கெஸ் பண்ணிருக்கேன் நான் நினைக்கிறேன். ஸோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க. அன்அபிஷியல் ஓட்டிங்ல மூணாவது பிளேஸ்ல இருந்த திவாகர் இன்னைக்கு அதாவது களம் எட்டுல பொழந்துகிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உள்ள பூந்து நீங்க அவர் அடிக்க அடிக்க அடி வாங்கி வின் பண்ண மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அடி வாங்கி உங்கள்ட்ட எல்லாம் சமாளிச்சு சமாளிச்சு வந்து பாத்தீங்கன்னா அன்அபிஷியல் ஓட்டிங்ல வேற லெவலுக்கு போயிட்டாருங்க அவர் மேல. அன்அபிஷியல் ஓட்டிங்க இந்த அளவுக்கு இம்பாக்ட் ஆயிருக்கு அப்படின்னா கண்டிப்பா அபிஷியல் ஓட்டிங்ல அட்லீஸ்ட் ஒரு பிப்டி பர்சன்ட் அதாவது இது வந்து பாத்தீங்கன்னா இம்பாக்ட் ஆகும். சோ கண்டிப்பா திவாகர் இப்போதைக்கு நீங்க நினைச்ச மாதிரி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெளில போயிருவாரு, இந்த வாரம் காலி ஆயிருவாரு, அது வரைக்கும் அவரை வச்சு ஃபன் பண்ணிக்கலாம் அப்படிலாம் நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. திவாகர் வந்து ஒரு கிட்டத்தட்ட குறைஞ்சபட்சம் ஒரு நாலு மூணு நாலு வாரத்தை வந்து இப்போதைக்கு கடந்துட்டாரு அப்படிங்கிறா. இதுக்கப்புறம் அவர் ஏதாவது சிலுமிசங்கள் ஏதாவது சேட்டைகள் பண்ணாம இருந்தா கண்டிப்பா ஒரு டஃப் கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா சும்மா இருந்தவனை சொரிஞ்சு விட்டு இவங்க வந்து பாத்தீங்கன்னா கோபுரத்துல தூக்கி உட்கார கதை உட்கார வச்ச கதையா வந்து பாத்தீங்கன்னா பண்ணிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். சோ இப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா திவாகர மக்களோட கண்டென்ட் எப்படி, மற்ற மக்களோட மைண்ட் செட் எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, ஆஹ் இவ இவரை வந்து ஒஸ்டா நம்ம பாத்துட்டோம், ஒரு இரிட்டேட்டிங் கேரக்டரா இருக்காரு அப்படிலாம் பாத்துக்கிட்டு இருந்தவங்களை போயிட்டு பாவம்டா அந்த ஆளு, அந்த ஆளு இந்த பாடு படுத்துறீங்களா, அவர் என்னமோ பண்ணிட்டு போறா, இருந்தாலும் இவ்வளவு பண்ணக்கூடாது, எப்படி பண்றீங்களா, அவரை அவர் தான் மோசம் நினைச்சா நீங்க அவரோட மோசமா இருக்கீங்க, உங்களுக்கு அவர் எவ்வளவு பரவாயில்ல அவர் இருந்துட்டு போட்டோம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்து பாத்தீங்கன்னா கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ அன்அபிஷியல் ஓட்டிங்ல Diwakar first place. So official ஓட்டிங்ல கண்டிப்பா சேஞ்சஸ் இருக்கும். அபிஷியல் ஓட்டிங் பார்த்துட்டு எவிக்ஷன் என்ன டீடைலுங்கிறத அடுத்த வீடியோல வந்து நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்றேன். ஸோ இப்போதைக்கு பிக் பாஸ் ஒரு தரமான சம்பவம் பண்ணாருன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அது ஒரு உண்மையிலே சொல்றேன், இங்க இருக்கிறவங்க எல்லாம் செருப்பால் அடிச்ச மாதிரியான ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் பண்ணிருக்காரு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா திவாகரோட ஆக்டிங் பிடிக்கல அப்படி இப்படி நமக்கு ஓப்பனா சொல்லணும்னா அவர் வந்து இரிட்டேட் பண்ற மாதிரி தாங்க பண்ணுவார், உண்மைதாங்க. ஆனா அதுக்காக அவங்க வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க வந்து அந்த அளவுக்கு ஒரு ரியாக்ஷனோ அந்த அளவுக்கு ஒரு சீனா போறது வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயம். ஏன்னா ஆஹ் எதை வந்து பிடிக்கல, இதுதான் பண்றாரு, இதை பிடிக்கல, ஒரு மாதிரி எதை இதெல்லாம் நீங்க பிடிக்கலன்னு சொன்னீங்க அதே உங்களை வச்சு செய்யறேன்டா, அவன்கிட்டே போய் நீங்க கடகடா அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணிருக்காரு, நீங்க நீங்க ப்ரோமோல பாத்துருப்பீங்க. வாட்டர்மெலன் அகாடமி அப்படின்னு சொல்லி ஒரு டாஸ்க் வந்து ஒன்று கொடுத்திருப்பாரு. அதுல என்னன்னா நடிப்பு வந்து சொல்லிக் கொடுக்கணும். அதாவது உங்களுடைய இந்தியாவுடைய நடிப்பு அரக்கன், தமிழ்நாட்டுடைய நடிப்பு அரக்கன் வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து பாத்தீங்கன்னா நடிப்பு வந்து இவங்க எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கணும். அதாவது பிரவீன் வந்து ஒரு விஷயம் சொன்னார், நீங்க எல்லாம் நோட் பண்ணி பார்த்துப்பீங்க. நம்ம இவ்வளவு நாள் கஷ்டப்படுறோம், நமக்கு அது நியாயமான ஒரு பாயிண்ட், நம்ம இவ்வளவு நாள் கஷ்டப்படுறோம், ஆனா இவர் இப்போ வந்துட்டு வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு இது பேசுறாரு அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரிகரான ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க பண்ணிருப்பாரு இல்லையா, சொல்லியிருப்பாரு. யார்கிட்ட இவரு நம்ம ச- சபரி அண்ணாட்ட வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாரு. அந்த விஷயத்தை இன்னும் ட்ரிகர் பண்ணுறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து ஒண்ணு ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க எல்லாரையும் இன்னும் ட்ரிகர் பண்ணும். அது எப்படியாவது உள்ளுக்குள்ள ட்ரிகர் பண்ணும், வெளியே சிரிச்சுக்கிட்டு இருந்தாலும் உள்ளுக்குள்ள இவரு இவரு சொல்லி கொடுத்து நாங்க நடிக்கணுமா அப்படிங்கிற அது, ஏன்னா அது அவங்களுடைய ப்ரொஃபஷன். அங்க இருக்கிற ஒவ்வொருத்தர் ஆக்டர் நடிகர்களா இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரோட ப்ரொஃபஷன், இவரு சொல்லி கொடுத்து நம்ம நடிக்கணுமா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வந்து பாத்தீங்கன்னா ட்ரிகர் ஏத்தும். இன்னொன்னு, எதை வச்சு நீங்க அவனை கலாய்ச்சீங்களோ அதை வச்சு உங்களை செய்ய வைக்கிறேன்டா ஒரு நாள் ஃபுல்லா அப்படிங்கிற மாதிரி வாட்டர்மெலன் அகாடமி அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணி விட்டு அந்த விஷயத்துல ஒவ்வொருத்தருக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆக்டிங் பண்ணலாம் சொல்லி கொடுக்குறாரு. விக்கல்ஸ் விக்ரம்க்கு சொல்லி கொடுக்குறாரு, விஜய் பார்வதி எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா சொல்லி கொடுக்குறாரு. சோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரிவெஞ்ச் மோடு தான் இது. இவங்க வந்து பாத்தீங்கன்னா அதை இவரை அட்டாக் பண்றதுக்கானதா இல்ல திவாகர் வந்து இவங்களை அட்டாக் பண்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நடக்க போதான்னு தெரியல. பட் ஃபன்னா தான் கொண்டு போறாங்க, ப்ரோமோல ஃபன்னா தான் இருக்கும், சண்டையெல்லாம் எதுவும் வரல. ஆனா இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள இருக்கும் அப்படின்னு தான் பாயிண்ட். சோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த ப்ரோமோல இருக்குது இதுதான், பெருசா ஒண்ணும் கிடையாது. எதை வச்சு நீங்க அவனை அட்டாக் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்களோ சோ அதை வச்சே நான் வந்து உங்களுக்கு வந்து செய்யறேன்டா அப்படிங்கிற மாதிரி திவாகரையே நடிக்கவும் வச்சு நடிப்பு சொல்லி கொடுக்கவும் வச்சு வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து பண்ணிருக்காங்க. இது வந்து அவருக்கு ஜஸ்டிஃபைங்காவும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். திவாகருக்கு பிக் பாஸ் டீம்ல இருந்து ஒரு ஜஸ்டிஃபைங் பண்ற மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கலாம். சோ இதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ப்ரோமோல வந்து நடந்திருக்கு. சோ இந்த விஷயங்களை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன? சும்மா இருந்த சங்க ஊதிக்கிறது தான் ஆண்டிங்கிற கதையா வந்து பாத்தீங்கன்னா சும்மா இருந்தவனை சொரிஞ்சு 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 இவங்க எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா திவாகரை இப்ப மேல ஏத்தி விட்டாங்க. திவாகரை வந்து பாத்தீங்கன்னா என்னதான் நம்ம ஒரு பாவம் அப்படி இப்படின்னு சப்போர்ட் பண்ணாலுமே அவர் பண்ணக்கூடிய இந்த கொடூரமான ஆக்டிங்லாம் இன்னும் பார்க்கணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியும் நமக்குள்ள வந்து எழுது. சோ அதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. அப்புறம் இந்த கமருதீன், அப்புறம் எஃப்ஜே, கெமி, ஆஹ் இந்த மாதிரியான ஆட்கள் இருக்காங்க இல்லையா, அந்த பிரவீன் தேவசகாயம், இந்த மாதிரியான கேரக்டர்ஸ் எல்லாம் பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. ஏன் நான் இவங்களை பத்தி கேட்கறேன் அப்படின்னா, இவங்கெல்லாம் என்ன மாதிரி ஒரு மென்டாலிட்டியில இருக்காங்க அப்படின்னா, இவன் தான் இழிச்ச வாயன், இவனை போட்டு அடிச்சா கரெக்டா இருக்கும்டா அப்படிங்கிற மாதிரியான ஒரு மென்டாலிட்டியில இருக்கிற மாதிரி எனக்கு தெரியும். ஏன்னா கமருதீன்லாம் வந்துட்டு ஒரு எங்கேஜ் பையன், அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சரியான ஒரு கேம் ஆடலாம், யாரா இருந்தாலும் எய்த்து விளையாடலாம், பிரவீன்ட்ட சண்டை போடலாம், சபரி அண்ணாட்ட சண்டை போடலாம், இந்த மாதிரி ஈக்குவலைஸ்டான ஆள ஒருத்தவங்கள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா சண்டை போடலாம். ஆனா அதை விட்டுட்டு தேவையில்லாம போய் இவர்கிட்ட சண்டை போறாங்க. யாரு? திவாகர்ட்ட போய் சண்டை போறாங்க இல்லையா. திவாகர் வாட்டர் மெலன் அப்படின்னாலே தெரிச்சு உடியாறாரு, எங்க இருந்து வராருன்னே தெரியல, எந்திரிச்சு உடியாது நான் வரேன் உடியா அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஏதோ பரம்பரை பகையாளி மாதிரி ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா பண்றாங்க. நான் தெரியாம தான் கேக்குறேன், என்னோட கேள்வி சரியா இருந்தா மட்டும் நீங்க உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இதே இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கேவலமான ஆக்டிங்ஸையும் ஒரு ஒஸ்டான ஆக்டிங்ஸ் வந்து காட்டி அவங்க வந்திருக்காரு, இவரெல்லாம் தகுதி இல்லைன்னு நீங்க சொல்ற நீங்க மாடலிங் கேட்டகரியில உள்ள வந்ததா சொல்லிக்கக்கூடிய ஆஹ் இவங்க அது யாரு, அரோரா ஜிங்லினா அவங்க பேர் தெரியல, அரோரா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மாடலிங் கேட்டகரிங்கிறது அவங்களுக்கு முன்னாடியில இருந்து இருந்துச்சு ப்ரொஃபஷன். பட் மாடலிங் கேட்டகரியில எல்லாம் அவங்க வந்து ஃபேம் ஆகல, மாடல் பண்ணி எல்லாம் ஃபேம் ஆகல. அவங்க என்ன பண்ணி ஃபேம் ஆனாங்க, எப்படி உள்ள வந்தாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அங்க இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். எல்லாமே இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசர்ஸ் தான், சரிங்களா? அப்படி இருக்கிறவங்க இதே கமருதீன், இதே எஃப்ஜே, இதே பிரவீன் தேவசகாயம், இவங்களுக்கு தேவசகாயம் பிரவீன் ராஜுங்களா? சோ பிரவீன் ராஜ் இவங்களுக்கெல்லாம் ஏன் அரோராட்ட பேசுறதுக்கான அந்த திராணி இல்ல? எதுக்காக இல்ல? ஏன் இல்ல? ஒருவேளை பெண்கள் அப்படிங்கிறதுனால நீங்க வந்துட்டு அப்படி இப்படி பாக்குறீங்களா? இல்ல வேற ஏதாவது கண்டென்ட் வந்து வேற மாதிரி மாறி போயிரும் பாக்குறீங்களா? இல்ல அரோராட்ட நீங்க பேசுனா அரோரா வந்து முன்னாடியே வார்ன் பண்ணாங்க, அவங்க வெளியில எப்படி இருந்தாங்கன்னு நினைக்காதீங்க, உள்ளுக்குள்ள வந்து அவங்க சொன்ன பாயிண்ட் கரெக்ட்டுங்க. ஏன்னா நீங்க விளையாடுறீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு கண்டஸ்டன்ட் உள்ள வந்துட்டாங்கும் போது நீங்க எல்லாருமே போட்டியாளர்கள் தானே. நான் அவன் அவன் அப்படி இவன் இப்படி வந்தான், நீ எப்படி வந்த இப்படி வந்தான்னு ஒவ்வொருத்தன் பேக் ஸ்டோரி எடுத்து பார்த்தோம்னா நாரிரும் பிக் பாஸ் வீடு, சரிங்களா? அவன் அவன் எப்படி எப்படி வந்தான் இங்க இருக்கிற எல்லாரையுமே சொல்றேன், எல்லாரோட பேக் ஸ்டோரியுமே எடுத்து பாத்தீங்கன்னா நாரிடும். ஏன்னா பிக் பாஸ் கூட்ட வீடு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இதுக்கு முன்னாடி இருந்தவங்களோட இப்ப இருக்கக்கூடிய நியூஸ் எல்லாம் எடுத்து பாருங்க, ஏகப்பட்ட கதைகள் நாறிட்டு இருக்கு நியூஸ் பேப்பர். அதே மாதிரி அதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்களை எடுத்து பாருங்க, எல்லாமே நாறிட்டு இருக்குங்கிறதா எல்லாருக்குள்ளேயும் ஒரு இது வந்து இருக்கு. ஆனா இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா திவாகரை கார்னர் பண்ணி திவாகரை பண்றதுக்கு எனக்கு ஒரே ஒரு கேள்வி, இதே கேள்வி அரோரா பத்தி கேளுங்களேன். சப்ஸ்கிரிப்ஷன் வச்சு தானே நீங்க வந்து மேல வந்தீங்க, ஒரு ட்ரெண்ட் செட் நீங்க பண்ணீங்க இல்லையா, சப்ஸ்கிரிப்ஷன் வச்சு தானே பொழப்பு நடத்திக்கிட்டு இருந்தீங்க, இல்ல இது அதனால மாடலிங்லாம் நீங்க பண்ணலையே, வேற மாதிரி தானே நீங்க வந்து வீடியோஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு போய் அவங்கள கேட்க வேண்டியது தானே. எனக்கு தெரிஞ்சு திவாகர் வந்து ஏதோ அவருடைய தன்னம்பிக்கையில வந்து ஒண்ணு பண்ணாரு, அவர் வந்து தன்னை நம்புறாருங்கிற மாதிரி ஒரு விஷயம் பண்றாரு, ரைட்டுலாம் நான் சொல்லல. இருந்தாலும் அவரு அவரால முடிஞ்சது கேவலமா இருந்தா கூட நான் கரெக்டா பண்றேன், நான் நடிக்கிறேன், என்னால முடியும் முடியும்னு ஒரு விஷயம் வந்து பண்ணாரு. மத்தபடி வேற எந்த ஒரு விஷயமும் ஒண்ணும் பண்ணல. சில இது வந்து பேசியிருக்காரு, அதெல்லாம் வந்து நான் நியாயப்படுத்தலாம் விரும்பல, அவரு பேசியிருக்காரு. ஆனா இந்த கேள்வியை நீங்க ஏன் வந்துட்டு இவங்கள்ட்ட கேட்க மாட்டீங்க, அரோரா ஜிங்கிலின்ட்ட நீங்க ஏன் கேட்க மாட்டீங்க அப்படின்னா என்னோட ஒரே ஒரு பெரிய கேள்வி இதுதான். அரோரா ஜிங்கிலின்ட்ட நீங்க ஏன் பேச மாட்டீங்க? கலையரசன்ட்ட பேச முடியாது, ஏன்டா கலையரசனை கேட்க வேண்டியதானடா அப்படின்னு நீங்க வந்து கேட்கலாம். கலையரசன்ட்ட பேச முடியாது. சோ கலையரசனோட பேக் ஸ்டோரி எல்லாம் எடுத்து பார்த்தா யாரா அவன் இத்தனோட, அதாவது என்னடா அவன் எலும்பு மாதிரி பென்சில்ல கோடு போட்ட மாதிரி இருக்காங்கிற மாதிரி வேற லெவலா என்னென்னமோ பண்ணி வச்சிருக்காரு கலையரசன், சரிங்களா? அவர் மேல அவருடைய அந்த இதெல்லாம் எடுத்து நேத்துல இருந்து எடுத்து பார்க்கும்போது நமக்கு அவர் மேல ஒரு ரெஸ்பெக்ட் தான் வருது. இருந்தாலும் சில பல விஷயங்கள் கேவலமாவே பண்ணியிருந்தாலும் ஆதிரை வந்து ஒரு நாமினேஷன் கரெக்டா பண்ணாங்க, சூப்பரா பண்ணாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லிட்டு இருக்கீங்க இல்லையா, அது அந்த அளவுக்கு கரெக்டெல்லாம் இல்ல. திவாகரை பத்தி சொன்னது வேணா நான் ஏத்துக்கிறேன், பட் கலையரசனை பத்தி சொன்னதை வந்து நான் ஏத்துக்க மாட்டேன். ஏன்னா கலையரசனுக்கு வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து என்னென்னமோ பண்ணியிருக்காரு, அவரு என்னென்னமோ பண்ணியிருக்காரு நாட்டுப்புற கலையிலையும் அவர் என்னென்னமோ அவார்ட்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வாங்கி வச்சிருக்காரு அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். சோ இவர் இப்ப இடையில நடந்த இடையில நடந்த விஷயங்களை நம்ம எரேஸ் பண்ணிடலாம் கலையரசனை பொறுத்தளவுக்கு. இதுக்கு முன்னாடி இருந்த விஷயங்கள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்த்தா கலையரசன் டிசர்வ் தான் இந்த இடத்துக்கு. அவரு வர்றதுக்கான வழிதான் இதுவா இருந்துச்சே தவிர அவர் வந்த இடம் வந்த இடமும் ஆரம்பிச்ச இடமும் சரியா தான் இருந்திருக்குங்கிறது என்னோட கருத்து. மத்தபடி அரோரா சிங்கிலினை கேட்க சொல்லுங்க, என்னோட பாயிண்ட் இதுதான், சரிங்களா? சோ முக்கியமா இந்த இந்த விஷயம் வந்து நான் சொல்லியிருக்கேன் மெயினா இது.
ஒரே ஒரு விஷயம் ஃபைனலா சொல்லிக்கிறேன். இந்த வாரம் வந்து காந்தி பிரவீன் காந்தி அவர்களும் கலையரசன் அவர்களும் எவிக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அப்டேட் வந்த உடனே நான் கன்ஃபார்ம் பண்ணி உங்களுக்கு வீடியோ போறேன். அபிஷியல் அண்ட் அன்அபிஷியல் ஓட்டிங்கும் பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஸோ புதுசாக பார்க்க நீங்க மறக்காம லைக் பண்ணிருங்க. திருப்பியும் சொல்றேன், லைக் பண்ணி உங்களோட சப்போர்ட் கிடைச்சாதான் நமக்கு வந்து நல்லா இருக்கும், ஒரு மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங். பாய்.